Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவன் நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமில் வாழ்ந்த தேவனாய் கர்த்தர் நம்முடைய வருஷத்தில் மட்டுமாய் நம்மளை பாதுகாத்து எருசலேமின் வாழ்வை காலச்சன தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துறோம். எத்தனையோ தடைகள் சோறு வந்திருந்தாலும் கர்த்தர் ஜீவனுள்ள நாள் முழுவதுமாய் நம்மளுக்கு வாழ்க்கையை தந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் நன்மைகள் தந்த தேவனுக்கு நன்றி சொல்கிறோம். ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி அப்பா, இந்த அருமையான நம்ம நன்றியோடு நம்ம துதிக்கிறோம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொன்ன நம்முடைய மெய்யான வார்த்தைகளுக்காய் கிருபைகளுக்காய் நமக்கு நன்றி சொல்கிறப்ப ஒவ்வொருடைய பிள்ளைகள் ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையில் நம்முடைய பரலோகத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அற்புதங்களை கொடுங்க. அழுது கொண்டு கண்ணீரோடு பாடுகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானங்களும் சந்தோஷங்களும் எதிர்காலத்து பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதங்கள் அற்புதங்களை நீங்கள் காணச்சமுடைய கட்டளோடும்படியாய் நாங்கள் சிறப்பு நாளை திறந்த ஒரு புதிய மாதத்தை காண சொல்லும். அந்த மாதம் முழுவதுமாய் நீங்கள் பாதுகாத்து வந்த கிருபைக்காய் தயவுக்காக உமக்கு நன்றி சோதர எல்லாவற்றையும் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.